ஜாதகத்துல சந்திரன் பாதிக்கப்பட்டால் என்ன மாதிரியான வியாதிகள் வரும்? சந்திரன் அப்படின்றது நீர் காரகம், சந்திரன் அப்படிங்கிறது பெண். அப்ப இந்த ரெண்டு சார்ந்த வியாதிகள் வரும். கடக, இந்த சந்திரன் வந்து கடக ராசிக்கு சொந்தக்காரர். அப்ப நண்டு, அப்ப நீர் சார்ந்த மிருகங்களிடமிருந்து பாதிப்பு ஏற்படும். கண் நோய்கள், பைத்தியம், சந்திரனுக்கும் மனநிலைக்கும் சம்பந்தம் உண்டு. அதனாலதான் அமாவாசையான பைத்தியம் வந்து ஆயிருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சந்திரன் எப்ப தேஞ்சு ஜீரோ ஆயிராரோ அப்ப பைத்தியம் பிடிச்சுக்கும். ஜலதோஷம், இருமல், ஆஸ்துமா, அஜீரணம், வயிற்றுப்போக்கு, நரம்பு தளர்ச்சி, மனக்கோளாறு, இது எல்லாமே ஒருவருடைய ஜாதகத்துல சந்திரன் கெட்டு போனால் வரக்கூடிய வியாதிகள். பெண்களுடனான தொடர்பில் இருக்கிறதுக்கான வியாதிகள். ரெண்டாவது, ஒரு பெண் நம்மளை விரும்பி விட்டுட்டு போயிட்டாங்கன்னா அதிக அளவு மன வருத்தம், அந்த மன வருத்தத்திலேயே நிறைய ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டு போதை பழக்கத்திற்கு அடிமையாகி அவங்க வாழ்க்கையை இழப்பாங்க அப்படின்னா சந்திரன் பாதிக்கப்பட்டிருக்குன்னு அர்த்தம். கொம்புள்ள மிருகங்களிடமிருந்து நம்மளை அட்டாக் பண்றது, நீர்ல இருக்கக்கூடிய பூச்சிகள், சில பேருக்கு ஆத்துல குளிக்கும் போது கண்ணுல பூச்சி கடிச்சிருச்சு, அதனால பெரிய பிரச்சனையா ஆயிருச்சு அப்படிங்கிறது. அப்புறம் ஆத்துல வந்து ஒரு அடிபடுறது, தலையை மண்டை உடையிறது, இந்த மாதிரி விபத்துக்கள் எல்லாம் ஏற்படுறது சந்திரன் பாதிக்கப்படுவதனால் ஏற்படுறது. சில பேர் சுழல்லையே போய் மாட்டிக்குவாங்க, அதெல்லாமே சந்திரன் பாதிக்கப்பட்டா ஏற்படக்கூடிய வியாதிகள்.